வாங்க நம்ம தவா ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறது பார்க்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் பெப்பர் தூள், 1.5 ஸ்பூன் கரம் மசாலா, மீன் மசாலா 1.5 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் 1.5 ஸ்பூன். இது கூட அடிஷ்னலாக ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட்டு தூக்கலாக தரும். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு கையில் எடுத்துகிட்டு அந்த ஃபிஷ்ஷில் நம்ம மிக்ஸ் பண்ண மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். நல்லா தடவிட்டு உள்ளே அந்த மீனுக்குள்ளெல்லாம் நல்லா மசாலாவை அப்ளை பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கட் பண்ண பிளேஸ்லலாம் நல்லா தடவுங்க. தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அந்த ஃபிஷ்ஷை ஊற வைக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த ஃபிஷ்ஷை தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். நல்லா எண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி மசாலா உதிராமல் எப்படி ஃப்ரையாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நான் 1.5 கேஜி எடுத்ததுனால எனக்கு வந்து நான் தேவையான அளவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கேஜி எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு சின்ன லெமன் கட் பண்ணிக்கலாம். ஆனியனும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டு உங்களுக்கு சுவையாக கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாமா? வாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கூட ஆனியன் ஆட் பண்ணோன்னே இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.